VAANGA_MAKKA_PALAGALAM. மக்கா, நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு சொன்னால் சேனங்கோடு சொல்லிய இடத்துல அசிசி வித்யாலயா மனவளர்ச்சி குன்றியோர் மறுவாழ்வு மையம் சொல்லி ஸ்கூல்லையாக இருக்கோம் மக்கா. இங்கே இன்னைக்கு ஸ்கூல் டே, அதனால நான் இங்கே வந்துருந்தேன். என் தம்பி இங்கே தான் படிக்கான். மக்கா, இந்த ஸ்கூலில் அந்த பிள்ளைங்க பண்ணுற கலை நிகழ்ச்சி எல்லாமே அவ்வளவு அழகாக இருக்குது. நம்ம ஒரு டேலண்ட் உள்ளவங்க என்ன பண்ணுறோமோ அதை விட வித்தியாசமாக இருக்குது. ஒவ்வொரு கருத்தான வீடியோக்கள், கருத்தான கதைகள் எல்லாம் வச்சு அவ்வளவு பெர்ஃபார்மன்ஸோட பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த பிள்ளைங்களை ஊக்குவிக்கிறது அந்த டீச்சர்ஸ் தான். அந்த டீச்சர்ஸ் தான் நம்ம முதல்ல பாராட்டணும். வீட்டில் உள்ளவங்களே கவனிக்கிறதுக்கு அவ்வளவு வருத்தப்படுறாங்க இந்த மாதிரி உள்ள பிள்ளைங்களை. ஆனால் அந்த டீச்சர்ஸ் எல்லாமே அவ்வளவு கவனிக்காங்க அந்த பிள்ளைங்களை. இங்கே வந்து 56 பிள்ளைகளும் 10 டீச்சர்ஸ் இருக்காங்களாம். வேற சிஸ்டர்ஸு, ஃபாதர்ஸ் எல்லாம் இருக்காங்க. ஆனால் நல்லா கவனிக்காங்க. உங்களுக்கு தெரிஞ்சதுல இந்த மாதிரி ஏதாவது பிள்ளைங்க உண்டுன்னா அந்த குலசேகரம் சுற்றுவட்டாரத்தில் உள்ளவங்க அந்த ஸ்கூலில் விட்டு அந்த பிள்ளைங்களை படிக்க வைங்க. அவங்களுக்கு மேல் மேலும் அவங்க மாற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்குமாக்கா. அதுவும் இல்லாமல் அந்த ஸ்கூலுக்கு ஏதாவது டொனேஷன், ஏதாவது நன்கொடை எல்லாம் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக பண்ணுங்க.